காமராஜர் நகர் தொகுதியைச் சேர்ந்த பத்தாவது மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் பரிசுகள் வழங்கி பாராட்டினார். புதுச்சேரி லட்சிய ஜனநாயக கட்சி சார்பில் காமராஜர் நகர் தொகுதியில் பத்தாவது மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் வெற்றி பெற்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கும் விழா ஜெயராம் திருமண மண்டபத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்கள் கலந்து கொண்டு தேர்வில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் மற்றும் கல்வி முன்னேற்றத்திற்காக ஊக்கத்தொகையை வழங்கினார். அப்பொழுது மாணவர்களிடையே உரையாற்றிய ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்கள், கல்வியை ஊக்குவிக்கும் வகையில் அண்ணன் ஜான்குமார் இந்த நிகழ்வை செய்து வருகிறார். உலகில் நீங்கு எங்கு சென்றாலும் எந்த உயரத்திற்கு சென்றாலும் நாட்டிற்கும் நாட்டு மக்களுக்கும் நல்லது செய்ய வேண்டும். நீங்கள் அனைவரும் வாழ்வில் முன்னேறி நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்றும் மாணவர்களை வாழ்த்தினார். நமது தேசத்தின் முதுகெலும்பு கல்விதான். அந்த கல்விக்கு உதவுவது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது. இதை நான் என் முக்கிய கடமையாக கருதுகிறேன். இந்த பணி ஆண்டுதோறும் தொடரும் எனவும் தெரிவித்தார். மேலும் ஒழுங்கு, சுத்தம், தரமான கல்வி மற்றும் வளர்ச்சியுடன் கூடிய புதுச்சேரியை சிங்கப்பூரை போல ஒரு முன்னேறிய நகரமாக மாற்றுவதே எனது லட்சியம் என்றும் அவர் கூறினார். இதனைத் தொடர்ந்து அரியாங்குப்பம், நெல்லித்தோப்பு மற்றும் காமராஜர் நகர் தொகுதியைச் சேர்ந்த லட்சிய ஜனநாயக கட்சியின் பொறுப்பாளர்களும் இதனைத் தொடர்ந்து அரியாங்குப்பம், நெல்லித்தோப்பு மற்றும் காமராஜர் நகர் தொகுதியைச் சேர்ந்த லட்சிய ஜனநாயக கட்சியின் பொறுப்பாளர்களுக்கு நினைவு பரிசுகளும் வழங்கப்பட்டது. கூடப்பாக்கம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் போலியோ சொட்டு மருந்து வழங்கும் முகாமை சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமார் துவக்கி வைத்தார். கூடப்பாக்கம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நடைபெற்ற போலியோ சொட்டு மருந்து வழங்கும் முகாமை சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமார் துவக்கி வைத்து குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்கினார். சிறு வயதில் குழந்தைகளை பாதிக்கக்கூடிய போலியோ நோயிலிருந்து பாதுகாக்க இந்திய அரசு ஆண்டுதோறும் தீவிர போலியோ சொட்டு மருந்து முகாமை நடத்துகிறது. உலகில் உள்ள இருநூறு நாடுகளில் ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் தவிர அனைத்து நாடுகளிலும் போலியோ நோய் ஒழிக்கப்பட்டு விட்டது. இந்த ஆண்டு புதுச்சேரியில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் காலை ஏழு மணி முதல் மதியம் மூன்று மணி வரை ஐந்து வயதிற்குட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் போலியோ சொட்டு மருந்து கொடுக்க ஏற்பாடு செய்யப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக கூடப்பாக்கம் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நடைபெற்ற போலியோ சொட்டு மருந்து வழங்கும் முகாமை சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமார் மற்றும் சமூக சேவகி அண்ணா பிரபாவதி ஆகியோர் கலந்து கொண்டு துவக்கி வைத்து குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்கினர்.
இந்நிகழ்ச்சியில் மருத்துவ பொறுப்பாளர் டாக்டர் தாமரை செல்வன், சுகாதார செவிலியர் மேற்பார்வையாளர் சாய்ரா பானு, சுகாதார மேற்பார்வையாளர் மகேஸ்வரி, கிராம சுகாதார செவிலியர் கலைச்செல்வி, அங்கன்வாடி ஊழியர் ஏமலதா ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் ஒன்று முதல் ஐந்து வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு போலியோ மருந்து போடப்பட்டது. மேலும் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தை சேர்ந்த எழுபத்தி நான்காயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு குழந்தைகளும் பயனடைந்தனர். புதுச்சேரி யூனியன் பிரதேச கிராமங்கள் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் கிராமம் மற்றும் நகர்ப்புறங்களில் நானூற்றி இருபத்தி ஐந்து முகாம்களிலும் பொதுமக்கள் அதிகமாக கூடுகின்ற இடங்களான பேருந்து நிறுத்தம், புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் கிராமம் மற்றும் நகர்ப்புறங்களில் நானூற்றி இருபத்தி ஐந்து முகாம்களிலும் பொதுமக்கள் அதிகம் கூடுகின்ற இடங்களான பேருந்து நிலையம், ரயில்வே நிலையம், பூங்காக்கள், கோவில்கள் மற்றும் வணிக வளாகங்களில் முப்பத்தி ஓரு இடங்களில் சொட்டு மருந்து கொடுக்கப்பட்டது. பொதுமக்கள் உடல் ஊனத்தை உண்டாக்கக்கூடிய போலியோ நோயிலிருந்து தங்கள் குழந்தைகளை பாதுகாத்துக் கொள்ள இந்த சிறப்பு முகாம்களை பயன்படுத்தி சிறப்பித்தனர். புதுச்சேரியில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு குடில் ஸ்டார் விற்பனை மும்முரமாக நடைபெற்று வருகிறது. கிறிஸ்துவர்களின் முக்கிய பண்டிகையான கிறிஸ்துமஸ் பண்டிகை வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி உலகம் முழுவதும் மிகவும் உற்சாகமாக கொண்டாடப்பட உள்ளது. இயேசு கிறிஸ்து பிறந்த தினமான இந்த நாளை கிறிஸ்துவர்கள் தங்களது இல்லங்களில் குடில் அமைத்தும் இயேசு சொரூபம் வைத்தும் வெகு விமர்சையாக கொண்டாடுவர். இதற்காக அவர்கள் தங்களது வீடுகளில் ஸ்டார், குடில், கிறிஸ்துமஸ் மரங்கள் உள்ளிட்டவைகளை அமைத்து அழகுபடுத்துவர். கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு இன்னும் நான்கு நாட்களே உள்ள நிலையில் புதுச்சேரியில் மிஷன் வீதி, காந்தி வீதி, நேரு வீதி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் விதவிதமான வண்ணங்களில் கிறிஸ்துமஸ் ஸ்டார் விற்பனைக்கு வந்துள்ளது. இதேபோல் கிறிஸ்துமஸ் மரம், குடில்கள் அமைப்பதற்கு தேவையான பொருட்கள், குழந்தைகளை கவரும் வகையில் கிறிஸ்துமஸ் தாத்தா உடைகள், பலவிதமான அலங்கார விளக்குகளும் புதிய வடிவங்களிலும் பல வண்ணங்களிலும் விற்பனைக்கு வந்துள்ளது. இதனை மக்கள் ஆர்வமுடன் வாங்கி செல்கின்றனர். மேலும் புதுச்சேரிக்கு வரும் சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள் என பலரும் இந்த வண்ணமயமான ஸ்டார், கிறிஸ்துமஸ் தாத்தாக்கள், கிறிஸ்துமஸ் மரங்களின் முன்பு நின்று செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். மேலும் இந்த ஆண்டு புதிய வகையான இத்தாலி, சைனீஸ் குடில் செட் விற்பனைக்கு வந்துள்ளதாகவும் ரூபாய் ஐநூறு முதல் இருபத்தி ஐந்தாயிரம் வரையிலான குடில் செட்டுகள் விற்பனை செய்யப்பட்டு வருவதாகவும் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு விற்பனை அதிகரித்து வருவதாகவும் வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர்.
புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்த பாஜக தேசிய செயல் தலைவர் நிதின் நபின் சட்டப்பேரவை தேர்தலுக்கான கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். புதுச்சேரியில் பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி நடைபெற்று வருகிறது. மீண்டும் இதே கூட்டணியில் அடுத்த சட்டப்பேரவை தேர்தலை சந்திக்க பாஜக விரும்புகிறது. ஆனால் பாஜகவுடன் இணக்கம் காட்ட என்ஆர் காங்கிரஸ் தலைவரும் முதலமைச்சருமான ரங்கசாமி மறுத்து வருகிறார். மேலும் சில தினங்களுக்கு முன்பு பேச்சுவார்த்தைக்கு வந்த பாஜக மேலிட பொறுப்பாளர் நிர்மல் குமார் சுரேனாவிடம் இணக்கமாக ரங்கசாமி பேசவில்லை என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் இரண்டு நாள் பயணமாக புதுச்சேரிக்கு வந்துள்ள பாஜக தேசிய செயல் தலைவர் நிதின் நபின் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து வந்தார். அவரது இல்லம் அருகே உள்ள அப்பா பைத்தியம் சாமி கோவிலில் இருவரும் வழிபாடு நடத்தினர். இதனைத் தொடர்ந்து ரங்கசாமியுடன் அவரது இல்லத்தில் நிதின் நபின் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்பொழுது சட்டப்பேரவை தேர்தலில் மீண்டும் கூட்டணி அமைப்பது, தொகுதி பங்கீடு ஆகியவற்றை குறித்து ஆலோசனை நடத்தியதாக கூறப்படுகிறது. மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா, மேலிட பொறுப்பாளர் நிர்மல் குமார் சுரேனா உள்ளிட்டோர் உடனிருந்தனர். புதுச்சேரி இந்திரா நகர் தொகுதியில் சுமார் ரூபாய் ஐம்பத்தி ஒன்று புள்ளி முப்பத்தி ஒரு லட்சம் மதிப்பில் பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஏ கே டி ஆறுமுகம் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். புதுச்சேரி உழவர்கரை நகராட்சியின் மூலம் இந்திரா நகர் தொகுதியில் ரூபாய் ஐம்பத்தி ஒன்று புள்ளி முப்பத்தி நான்கு லட்சம் மதிப்பிலான வளர்ச்சிப் பணிகளுக்கான துவக்க விழா நடைபெற்றது. அதன்படி ரூபாய் இருபத்தி ஒன்று புள்ளி எண்பத்தி நான்கு லட்சம் மதிப்பில் மேட்டுப்பாளையம் முஸ்லிம் சமுதாய இடுகாட்டை மேம்படுத்துதல், ரூபாய் பனிரெண்டு புள்ளி ஒன்பது லட்சம் மதிப்பில் சாரணர்பேட்டையில் விளையாட்டு மைதானம் அமைத்தல், ரூபாய் பதினேழு புள்ளி முப்பத்தி எட்டு லட்சம் மதிப்பில் மேட்டுப்பாளையம் பிப்டிக் முதன்மை வீதியில் கடைகள் கட்டுவதற்கான பூமி பூஜை விழா அந்தந்த பகுதியில் நடைபெற்றது. இவ்விழாவில் அரசு கொறடாவும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான ஏ கே டி ஆறுமுகம் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் உழவர்கரை நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ், செயற்பொறியாளர் மலைவாசன், உதவி பொறியாளர் கலிவரதன், இளைநிலை பொறியாளர் முத்தையன் மற்றும் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் உட்பட அப்பகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி காரைக்கால் பிராந்தியங்களில் ஜோஹோ நிறுவனங்கள் தொடங்கப்படும் என்று அதன் தலைவர் ஸ்ரீதர் வேம்பு தெரிவித்துள்ளார். நம்ம புதுச்சேரி அமைப்பின் சார்பில் பழைய துறைமுக வளாகத்தில் பல்வேறு துறைகளில் அறுபது சாதனையாளர்களுக்கு விருதுகள் வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக கவர்னர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, ஜோஹோ நிறுவனத்தின் ஸ்ரீதர் வேம்பு ஆகியோர் கலந்து கொண்டு சாதனையாளர்களுக்கு விருதுகள் வழங்கி பாராட்டினார்கள். தொடர்ந்து விழாவில் பேசிய ஸ்ரீதர் வேம்பு, எங்கள் நிறுவனத்தில் நூற்றுக்கணக்கானோர் புதுச்சேரியை சேர்ந்த இளைஞர்கள் பணியாற்றி வருகின்றனர்.
உள்ளூரில் பணியாற்ற வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோட்பாடு. அந்த அடிப்படையில் புதுச்சேரியிலும் காரைக்காலிலும் ஜோஹோ நிறுவனம் துவங்கப்படும். புதுச்சேரியை காட்டிலும் எங்கள் தென்காசியில் மக்கள் தொகை அதிகம். சென்னை மக்கள் தொகையை காட்டிலும் இங்கு மக்கள் தொகை குறைவு. சிறிய மாநிலங்கள் வளர்ச்சி அடைவது எளிதும் என்றார். விழாவில் அமைச்சர்கள் நமச்சிவாயம், லட்சுமி நாராயணன் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்தி பேசினார்கள். நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர்கள் முத்துக்குமரன், சாம்ராஜ், சரவணன், காமராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் ஆயிரக்கணக்கான மாணவர்களும் இளைஞர்களும் பங்கேற்றனர். பிளாஸ்டிக் பைகளுக்கு மாறாக புது பஸ் ஸ்டாண்டில் பத்து ரூபாய்க்கு துணிப்பை வழங்கும் ஏடிஎம் இயந்திரம் நிறுவப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் ஒரு முறை பயன்படுத்தப்படும் பதினான்கு வகையான பிளாஸ்டிக் பொருட்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஒரு முறை பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக் பைகளின் உபயோகத்தால் மனிதர்கள், விலங்குகள் மற்றும் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிறது. புதுச்சேரி மாசு கட்டுப்பாட்டு குழுமம் இந்த அரசாணையை செயல்படுத்தும் பொருட்டு பல செயல்பாடுகளை செய்து வருகிறது. சுற்றுச்சூழலுக்கு உகந்த மாற்று வழிகளை ஊக்குவிப்பதற்கு ஒரு முறை பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக் பைகளின் பயன்பாட்டை குறைக்கும் வகையில் மாற்று பொருளாக ரூபாய் இருபது மதிப்பிலான துணிப்பையை மலிவான விலையில் ரூபாய் பத்துக்கு வழங்குகிறது. இந்த துணிப்பையை அனைவருக்கும் கிடைக்கும் வகையில் புதுச்சேரி நகராட்சியின் ஸ்மார்ட் பஸ் ஸ்டாண்டில் துணிப்பை வழங்கும் ஏடிஎம் இயந்திரம் நிறுவப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா நடைபெற்றது. புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசாமி, மாசு கட்டுப்பாட்டு குழுமம் உறுப்பினர் செயலாளர் ரமேஷ் முன்னிலை வகித்தனர். சட்டமன்ற உறுப்பினர் நேரு திறந்து வைத்து பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். தொடர்ந்து பொதுமக்கள் பத்து ரூபாய் செலுத்தி துணிப்பையை ஆர்வமுடன் பெற்றனர். ஏற்பாடுகளை மாசு கட்டுப்பாட்டு குழுமத்தின் விஞ்ஞானி செல்வநாயகி, உதவி அறிவியல் உதவி அறிவியல் அதிகாரி விமல்ராஜ், பன்னீர்செல்வம், சீனிவாசன் செய்திருந்தனர். நெல்லித்தோப்பு தொகுதியில் உள்ள சுமார் பதிமூன்றாயிரம் குடும்பங்களுக்கு தினசரி கேலண்டர் மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பினை வீடு வீடாக சென்று திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கார்த்திகேயன் வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட சுமார் பதிமூன்றாயிரம் குடும்பங்களுக்கு திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கார்த்திகேயன் ஏற்பாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தினசரி கேலண்டர் மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் துவக்க விழா பிள்ளைத்தோட்டம் ஆனந்த முத்துமாரியம்மன் ஆலயத்தில் சிறப்பு பூஜையுடன் துவங்கியது. கோவில் நிர்வாகிகள் சார்பில் கார்த்திகேயனுக்கு பூரணகும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வீடு வீடாக சென்று தினசரி கேலண்டர் மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பினை வழங்கி கிறிஸ்துமஸ், புத்தாண்டு மற்றும் பொங்கல் வாழ்த்துக்களை கார்த்திகேயன் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் நெல்லித்தோப்பு தொகுதி திமுக நிர்வாகிகள், அப்பகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
ஃபிட் இந்தியா சார்பில் கடற்கரை சாலையில் நடைபெற்ற சைக்கிள் பேரணியை மத்திய அமைச்சர் மன்சுக் மாண்டவியா கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்திய அரசின் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சகத்தின் முக்கிய திட்டமான Fit India Sunday on cycle நிகழ்ச்சியின் முதலாம் ஆண்டு துவக்க விழா புதுச்சேரி கடற்கரை சாலையில் சிறப்பாக நடைபெற்றது. விழாவின் சிறப்பு விருந்தினராக மத்திய அமைச்சர் டாக்டர் மன்சுக் மாண்டவியா கலந்து கொண்டு பிரம்மாண்ட சைக்கிள் பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் மற்றும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை ஊக்குவிக்கும் நோக்கில் நடைபெற்ற இந்த சைக்கிள் பேரணி பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. உலக நன்மைக்காக புதுச்சேரி வைத்திக்குப்பம் வெங்கடாஜலபதி பஜனை மடம் சார்பில் இருபத்தி இரண்டாம் ஆண்டாக நடைபெற்ற நாம சங்கீர்த்தன பாத யாத்திரையை கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் இளங்கோவன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். புதுச்சேரி ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்தின் ஆஸ்தான பஜனை குழுவாகிய வைத்திக்குப்பம் வெங்கடாச்சலபதி பஜனை மடம் சார்பில் உலக நன்மை வேண்டி கடந்த இருபத்தி ஒரு ஆண்டுகளாக பாத யாத்திரை நடைபெற்று வருகிறது. இதன் தொடர்ச்சியாக இருபத்தி இரண்டாம் ஆண்டாக வைத்திக்குப்பம் வெங்கடாஜலபதி பஜனை மடத்தின் துவங்கிய நாம சங்கீர்த்தன பாத யாத்திரை முத்தியால்பேட்டை அயக்ரிவர் கோவில் வழியாக காந்தி வீதியில் உள்ள வரதராஜ பெருமாள் கோவிலை அடைந்தது. அங்கு வரதராஜ பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டது. மீண்டும் அங்கிருந்து புறப்பட்ட பாத யாத்திரையை கூட்டுறவு சங்கங்களின் மீண்டும் அங்கிருந்து புறப்பட்ட பாத யாத்திரையை கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் இளங்கோவன், சமூக சேவகர் டாக்டர் நாராயணசாமி ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். பாத யாத்திரை நேரு வீதி, காந்தி வீதி, காமராஜர் சாலை, கோரிமேடு வழியாக பஞ்சவடியை அடைந்தது. இதில் புதுச்சேரியில் உள்ள ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பஜனை பாடி பாத யாத்திரையை மேற்கொண்டனர். காரைக்காலில் டிட்வா புயல் மற்றும் கனமழையால் பாதித்த பயிர்களுக்கு கணக்கெடுப்பு பணிகள் முடிவடைந்து விரைவில் நிவாரணம் வழங்கப்படும் என்று விவசாயிகளுக்கு இடுபொருள் வழங்கும் விழாவில் புதுச்சேரி வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் தெரிவித்தார். காரைக்கால் அடுத்த மாதூரில் உள்ள வேளாண் அறிவியல் நிலையத்தில் காரைக்கால் வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை சார்பில் விவசாயிகளுக்கு இடுபொருள்கள், இயந்திரங்கள் வழங்கும் விழாவை புதுச்சேரி வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் விவசாயிகளுக்கு தார்பாய், மண்வெட்டி, கதிர் அருவாள், டிராக்டர், கிராமப்புற இளைஞர்களுக்கு மரம் ஏறும் கருவி, மகளிர் சுய உதவி குழு உறுப்பினர்களுக்கு பாத்திரங்கள் மற்றும் உபகரணங்கள் வழங்கப்பட்டது.
இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி மாநில அமைச்சர் திருமுருகன், மாவட்ட ஆட்சியர் ரவி பிரகாஷ் உள்ளிட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய புதுச்சேரி மாநில வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார், காரைக்கால் மாவட்டத்தில் டிட்வா புயல் மற்றும் கனமழையால் பாதித்த பயிர்களுக்கு கணக்கெடுப்பு பணிகள் நடைபெற்று வருவதாகவும் விரைவில் அவர்களுக்கு நிவாரணம் வழங்குவது குறித்து புதுச்சேரி முதலமைச்சர் அறிவிப்பார் என்றும் தெரிவித்தார். புதுச்சேரி காவல்துறை சார்பில் நடைபெற்ற மக்கள் மன்றத்தில் நாற்பத்தி மூன்று புகார்களுக்கு உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட்டன. உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் காவல்துறை துணைத் தலைவர் சத்யசுந்தரம், காவல் கண்காணிப்பாளர் ஸ்ருதி அரங்கட்டி, வடக்கு காவல் ஆய்வாளர்கள் மற்றும் துணை காவல் ஆய்வாளர்களுடன் பொதுமக்களின் புகார்களை பெற்று நடவடிக்கை எடுத்தனர். லாஸ்பேட்டை காவல் நிலையத்தில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன், வடக்கு பகுதி காவல் ஆய்வாளர்கள் மற்றும் துணை காவல் ஆய்வாளர்களுடன் பொதுமக்களின் புகார்களை பெற்று நடவடிக்கை எடுத்தனர். மேலும் முதலியார்பேட்டை காவல் நிலையத்தில் காவல் கண்காணிப்பாளர் ஜிந்தா கோதண்டராமன், நெட்டப்பாக்கம் காவல் நிலையத்தில் காவல் கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன், அப்பகுதி காவல் ஆய்வாளர்கள் மற்றும் துணை காவல் ஆய்வாளர்களுடன் பொதுமக்களின் புகார்களை பெற்று நடவடிக்கை எடுத்தனர். புதுச்சேரி போக்குவரத்து காவல் நிலையங்களில் காவல் கண்காணிப்பாளர் பக்தவச்சலம் போக்குவரத்து காவல் ஆய்வாளர்களுடன் போக்குவரத்து சம்பந்தமான குறைகளை கேட்டு நடவடிக்கை எடுத்தனர். இதுபோன்று இணைய வழி குற்றப்பிரிவில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நித்யா ராதாகிருஷ்ணன் குறைகளை கேட்டறிந்தார். மேலும் நாற்பத்தி ஏழு புகார்களை பொதுமக்களிடம் கேட்டறிந்து அதில் நாற்பத்தி மூன்று மனுக்களுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டது. புதுச்சேரியில் காவலர் பணிக்கு வரும் ஜனவரி இரண்டில் துவங்கி பனிரெண்டாம் தேதி வரை உடல் தகுதி தேர்வு நடைபெறுகிறது. இதுகுறித்து புதுச்சேரி காவல்துறை சிறப்பு பணி அதிகாரி ஏழுமலை வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில், காவல்துறையில் காலியாக உள்ள பணியிடங்களை நேரடி நியமனத்தின் மூலம் நிரப்ப அறிவிப்பு ஆணை கடந்த ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதி வெளியிடப்பட்டது. தொடர்ந்து இணையதளம் வாயிலாக பத்தாயிரத்தி அறுபத்தி ஏழு விண்ணப்பங்கள் பெறப்பட்டன. ஆள் சேர்ப்பு குழுவால் ஆய்வு செய்யப்பட்டு நூற்றி முப்பத்தி ஐந்து விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டன. ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு விண்ணப்பங்கள் ஏற்கப்பட்டன. உடல் தகுதி தேர்வு, உடல் திறன் தேர்வு வரும் ஜனவரி இரண்டாம் தேதி முதல் பனிரெண்டாம் தேதி வரை புதுச்சேரி கோரிமேடு ஆயுதப்படை மைதானத்தில் நடைபெற உள்ளது. விண்ணப்பதாரர்கள் தங்களது அனுமதி அட்டையை நாளை முதல் இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். விண்ணப்பதாரர்கள் உடல் தகுதி தேர்வு, உடல் திறன் தேர்வுக்கு வரும்பொழுது தங்களின் ஆதார் அட்டை, ஓட்டுநர் உரிமம், வாக்காளர் அடையாள அட்டை, இந்திய கடவு சீட்டு ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றின் அசல் பிரதியை தவறாமல் கொண்டு வர வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
வில்லியனூர் அரசு பொது மருத்துவமனையில் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்கும் முகாமை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா துவக்கி வைத்து குழந்தைகளுக்கு சொட்டு மருந்தை வழங்கினார். புதுச்சேரி அரசு சுகாதாரத்துறை மற்றும் குடும்ப நலவழித்துறையின் மூலமாக குழந்தைகளின் உடல் வளர்ச்சி, ஆரோக்கியம் நலன் கருதி சுகாதாரத்துறையின் மூலமாக குழந்தைகளுக்கு இலவச போலியோ சொட்டு மருந்து போடும் முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டு புதுச்சேரி முழுவதும் ஆங்காங்கே உள்ள பல்வேறு அரசு சுகாதாரத்துறை மற்றும் பொது இடங்களில் குழந்தைகளுக்கு இலவச போலியோ சொட்டு மருந்து போடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வில்லியனூர் அரசு மருத்துவமனையில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவா கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தார். இதில் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து காலையில் இருந்து நீண்ட வரிசையில் நின்று தாய்மார்கள் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து போட்டு சென்றனர். இந்நிகழ்ச்சியில் வில்லியனூர் அரசு மருத்துவமனை அதிகாரி டாக்டர் பாமகள் கவிதை மற்றும் சுகாதார ஆய்வாளர் மதிவதன் மற்றும் சுகாதார ஆய்வாளர் மதிவதனன், சுகாதார மேற்பார்வையாளர் தேவி மற்றும் மருத்துவமனை செவிலியர்கள் மற்றும் வில்லியனூர் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். எக்ஸ்னோரா இன்டர்நேஷனல் புதுச்சேரி யூடி மற்றும் பொதிகை சித்த மருத்துவ மையம் இணைந்து நடத்தும் இலவச சித்த மருத்துவ ஆலோசனை மற்றும் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. எக்ஸ்னோரா இன்டர்நேஷனல் புதுச்சேரி யூடி மற்றும் பொதிகை சித்த மருத்துவ மையம் இணைந்து நடத்தும் இலவச சித்த மருத்துவ ஆலோசனை மற்றும் சிகிச்சை முகாம் புதுச்சேரியில் இயங்கும் பொதிகை சித்த மருத்துவ மையத்தில் நடைபெற்றது. முகாமிற்கு டாக்டர் ஃபரிதா தலைமை தாங்கினார். மருத்துவ முகமை அமைப்பு தலைவர் எக்ஸ்னோரா பிரபு துவக்கி வைத்து வரவேற்று பேசினார். கௌரவ தலைவர் எக்ஸ்னோரா உதயகுமரன் விழாவின் நோக்கம் குறித்த விளக்க உரையை அளித்தார். டாக்டர் ஃபரிதா அவர்கள் மருத்துவ முகாம் நோக்கங்களும் காலநிலை மருத்துவம் பற்றிய கருத்துகளும் அவசியங்களையும் தேவைகளையும் முறைகளையும் விளக்கி பேசினார். இதில் பயனாளிகள் பயனடைந்தனர். இந்த விழாவிற்கு உப தலைவர் எக்ஸ்னோரா நாகராஜ் வெங்கடேசன் மற்றும் செயலாளர் எக்ஸ்னோரா இதயத்துல்லா, செயலாளர் எக்ஸ்னோரா ஹரி, இயக்குனர் ரங்கசாமி ஆகியோர் கலந்து கொண்டு நன்றி கூறினர். இந்த முகாமின் நோக்கமானது குளிர்காலத்தில் ஏற்படும் நோய்களும் அதனை எதிர்கொள்ளும் பாதுகாப்பு வழிமுறைகளை பற்றி சிறப்புரை, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க உடல் நலம் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கான சிறப்பு மூச்சு பயிற்சிகள், தோல் நோய்கள், சுவாச பாதை நோய்கள், உணவு செரிமானம் தொடர்பான நோய்கள், எலும்பு மூட்டு மற்றும் முதுகு தண்டுவட நோய்கள் இவற்றிற்கான ஆலோசனைகள், குழந்தைகள் மற்றும் முதியோர் நலன், மகளிர் நோய்கள், ஆண் பெண் இருவருக்குமான மகப்பேறு தொடர்பான தீர்வுகள் உள்ளிட்டவைகளுக்கு சிறப்பு இலவச ஆலோசனை வழங்கப்பட்டது. சில நோய்களுக்கு மட்டும் முகாம் அன்று இலவச மருந்துகளும் வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
உயிர்துளி ஃபவுண்டேஷன் சார்பில் இரண்டாம் கட்டமாக நூற்றி ஐம்பது போர்வைகள் வழங்கப்பட்டது. உயிர்துளி ஃபவுண்டேஷன் கடந்த பதினோரு ஆண்டுகளாக புதுச்சேரி மாநிலத்தில் சமூக நலனுக்காக பல்வேறு சேவைகளை முன்னெடுத்து செயல்படுத்தி வருகிறது. இரத்த தான குழு, அன்னதான குழு, மருத்துவ உதவிக்குழு, விலங்குகள் பாதுகாப்பு குழு, கல்வி குழு, பசுமை பயண குழு, உறவுகள் குழு உள்ளிட்ட பல பிரிவுகளின் மூலம் தொடர்ந்து சமூக சேவைகள் செய்து வருகிறது. புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை வளாகத்தில் தங்கி தொடர் சிகிச்சை பெற்று வரும் வெளிப்புற நோயாளிகளின் நலன் கருதி உயிர்துளி ஃபவுண்டேஷன் சார்பில் போர்வை வழங்கும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தை உயிர்துளி நிறுவனர் பிரபு மற்றும் உயிர்துளி உறவுகள் கௌரவ தலைவர் முத்துராமன் ஆகியோர் துவக்கி வைத்தனர். உயிர்துளி உறவுகள் தலைவர் சந்திரசேகர் தலைமையிலும் செயலாளர் மணிகண்டன் முன்னிலையிலும் நல்ல உள்ளம் கொண்ட குடும்பத்தாரின் உதவியுடன் ஜிப்மர் மருத்துவமனை அருகே இரண்டாம் கட்டமாக நூற்றி ஐம்பது போர்வைகள் வெளிப்புற நோயாளிகளுக்கு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் உயிர்துளி இரத்த தான குழு தலைவர் வசந்த், செயலாளர் ராமமூர்த்தி, அன்னதான குழு தலைவர் பிரகாஷ், செயலாளர் சிவகுமார், கமிட்டி உறுப்பினர் நிஷா, பசுமை பயண குழு செயலாளர் ரூபி, விலங்கு பாதுகாப்பு குழு தலைவர் செல்வமுத்து ராயன், செயலாளர் ஆபேல், கமிட்டி உறுப்பினர் ஏஞ்சலா ஜோஸ்பின், உயிர்துளி உறவுகள் கமிட்டி உறுப்பினர்கள் முத்தழகன், சந்தியா, சபரி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.